மகர ராசி. பொண்ணுக்கு துரு ஏறாமல் இருப்பதும் பெண்ணுக்கு சினம் ஏறாமல் இருப்பதும், பொண்ணுக்கு து பொன் நகை, பொன்னால் செய்யப்பட்ட நகை துரு ஏறாமல் இருப்பதும், பெண்ணுக்கு சினம் ஏறாமல் இருப்பதும், மண்ணுக்கு பொறுமையாக இருப்பதும் இறைவன் கொடுக்கின்ற கொடை அல்லவா? இறைவன் கொடுக்கின்ற கொடை அல்லவா? சோ அதுபோல செயல் வீரர் நீங்க தாங்க, சொல் வீரர் நீங்க தாங்க, கர்ம வீரர் காரியத்திற்கும் காரியத்திலே கண்ணாக இருக்கக்கூடிய கர்ம வீரரும் நீங்க தாங்க. யாரு? தேவையில்லாத சொற்களை பேசுபவர் வாசமில்லாத பூவை போன்று தாங்கள் எதையும் அளந்து தேவையில்லாத பேர் சொற்களை தேவையில்லாத வார்த்தையை பேசுபவர் வாசமில்லாத பூவை போன்று தாங்கள் எதையும் அளந்து அறிந்து புரிந்து காரியத்திலே கர்மையாக காரியத்திலே இருப்பவர் நீங்கள் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊக்குவிப்பவரை ஊக்குவித்தால் தேக்கு மர சோலையாக பாலவனத்தையும் பல முதற் சோலையாக ஆக்கும், பழமுதிர் சோலையாக மாற்றும் வலிமையும் திறமையும் படைத்தவர்கள் மனம் போல வாழும் மகர ராசி நேயர்கள் தான். ஊக்குவிப்பவரை ஊக்குவித்தால் தேக்கு மர சோலையாக பாலைவனத்தையும் பழமுதிர் சோலையாக மாற்றும் வலிமையும் திறமையும் படைத்தவர்கள் மனம் போல் வாழும் மகர ராசி நேயர்கள் நீங்கள் தாங்க. கடந்த காலங்கள் உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள், நமக்கு எப்படிப்பட்ட விசமிகள், நமக்கு நல்லது கெட்டது புரிய வைப்பது, புரியாமல் வைப்பது, தெரிய வைப்பது, தெரிந்து வைப்பது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பிளக்ஸ் போர்டு தாங்க. யாரு? சனீஸ்வரர். அந்த பிளக்ஸ் போர்டில் யார் இருக்கிறது? சனீஸ்வரர். அனுக்கிரகமும் அனுகூலமும் கொடுக்கிறது யாரு? சனீஸ்வரர். நல்லது கெட்டதை கொடுக்கிறது அது சனீஸ்வரர். கடந்த அஞ்சு ஆண்டு ஏழரை சனி, அதுல திருவோண நட்சத்திரத்துக்கு தெருவில் கொண்டாந்து விடும். திருவோண நட்சத்திரக்காரங்களை தெருவில் கொண்டாந்து விட்டுரும். அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்கள் இனிமேல் மகத்தான வாழ்வு. தற்போது பான பாதச்சனி பவனி வந்து தங்கள் மேனியை உருக்கி உருக்குலைந்து முடிவில் சிற்பி செதுக்கின்ற சிலை போல பாதச்சனி முடியும் வெகு சீக்கிரம் தாங்க. சிற்பி செதுக்கின்ற சிலை போல வெகு சீக்கிரம் நல்ல உலகத்துக்கு வரக்கூடிய நல்ல மாற்றங்களை தரக்கூடியது உங்களுக்கு தாங்க, உங்க ராசிக்கு தான். சனி முடியும், சீக்கிரம் வந்துடுவீங்க. தங்கள் எண்ணிய காரியங்கள், தாங்கள் எண்ணிய காரியங்கள், தாங்கள் செய்த பிரார்த்தனைகள் வீண் போகாது, வீண் போகாது, நிறைவேறும். எல்லா காரியங்களிலும் அடிபட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு இறுதியில் மிகப்பெரிய அனுபவத்தை மனோ பக்குவத்தை பெற்றுள்ளீர்கள்.
அனுபவத்தையும் மனோ பக்குவத்தையும் பெற்றுள்ளீர்கள். இனிமேல் இனி வரும் காலம் இலையுதிர் காலம் கடந்து வசந்த காலம் தங்களை வாழ வைக்கும், தங்களை வாழ வைக்கும், செல்வ செழிப்போடு சிறகடித்து பறக்க வைக்கும் பரிபூர்ண நித்திய மங்கள வாழ்வை பெறுவீர்கள். பரிபூர்ண நித்திய மங்கள வாழ்வை பெறுவீர்கள். இனிமேல் ஏர்முகந்தாங்க. தங்கள் ராசிக்கு நிச்சயமாக தங்கள் ராசிக்கு உரிய தொழில்கள் இரும்பு, சுரங்கம், பெட்ரோல், கழிவுப் பொருள், மரங்கள், கட்டிடங்கள், ஆட்டோமொபைல், தார் ரோடு, நீல நிற பொருட்கள், கருமை நிறம் பொருட்கள், கருமை நிற பொருட்கள், மீன், கோழி பண்ணை, ரயில்வே பார்சல், தோல், ரப்பர், சணல், கயிறு, லேபர் டிபார்ட்மெண்ட் அத்தனைக்கும் சொந்தக்காரர் மகராசிக்காரர். வாழை, வாழை, மா, பலா முக்கணிக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். வேம்பு, உயர்தர தேக்கு, சமையல் வாயு, உலகில் பொருளாதாரத்தை மொத்த பாஸ் நீங்க தான். உலகில் வள இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய அத்தனைக்கும் பாஸ் நீங்க தான், வேற யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட நீங்கள் தங்கள் ராசிக்கு ரெண்டில் சனீஸ்வரர் தனகாரனா இருக்காருங்க. உங்க ராசிக்கு மகராசிக்கு ரெண்டுல தனகரனாகவும் கர்மாதிபதியாகவும் தொழிலுக்கு தந்தையாகவும் இருப்பது மிக சிறப்பு தாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிக கவனமாக இருங்க. அதோட உங்களுக்கு முடிஞ்சிருது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று அஞ்சு மே மாசம் வரையும் கொஞ்சம் கவனம். அதற்கு மேல் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி விபரீத, அது ராசிக்கு தர்ம கர்மாதிபதி என்ற விபரீத ராஜ யோகம் தாங்க. மௌனமா இருந்து சாதிக்கணும் நீங்க, மௌனமா இருந்து சாதிக்கணும் நீங்க. சாதிக்கும் தங்கள் எதிர்கால முத்து முத்தான காலமாக மாறுமுங்க. தங்கள் ராசிக்கு மூணில் ராகு சனியும் எதிர்கால ஏற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். உங்க ராசிக்கு மூணுல தான் ராகு. ராகு யாது சனி யாரு? உடன்பிறப்புகள் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குங்க. ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி வர குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், வந்து போகும், மன உளைச்சல் இருக்கும். இவற்றிற்கு ஒன்று அஞ்சு இருபத்திற்கு மேல் நற்பலனாக அதெல்லாம் மாறும். டிப்ரெஸிங் மாறும், டிப்ரெஸிங் மாறும், மன உளைச்சல் மாறிடும், மன உளைச்சல் அலைச்சலாக மாறிடும், மங்களமா மாறிடும். ஜூன் டு அக்டோபர் மத்தியம பலனும், அக்டோபர் டு டிசம்பர் சுப பலனையும் உண்டு, சுப பலனும் உண்டு. அதுல மாற்று கருத்தல்ல. எலும்புருக்கி, முதுகுத்தண்டு, கழுத்து பகுதி, ஆபரேஷன், ரேடியேஷன் போன்ற பிரச்சனைகள் கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். தங்கள் ராசியில் வயிற்றில் பிள்ளை பூச்சியை கட்டிக்கொள்வது போல மூன்று நட்சத்திரம் இருக்குது. நேயர் பெருமக்கள் தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாதான் புண்ணியம். சும்மா மேலோட்டமா சொல்லிட்டு போனா பத்தாது. பத்து பன்னெண்டு ராசிக்கு நான் பன்னெண்டு நிமிஷத்துல நான் சொல்லிட்டு போறது.
உங்க மனசுல பதியணும், உங்க வாழ்க்கைக்கு உறுத்தா வரணும், உங்க வாழ்க்கையோட வாழ்க்கையை சேரணும். அப்ப என்ன அர்த்தம்? இது மிகப்பெரிய சூட்சமம். பாருங்க, மகர ராசியில என்ன இருக்குது? பிள்ளைப்பூச்சி இருக்குது. பிள்ளைப்பூச்சி வயிறுல கத்தி கொண்டது மாதிரி மூணு நட்சத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். மோசமான நட்சத்திரம். யாருக்கு? உங்களுக்கு. எல்லாத்துக்கும் இல்ல, உங்களுக்கு. அப்ப உத்திராடம் பாருங்க, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்ப வழக்க, அதாவது மூன்று நட்சத்திரம் தங்களுக்கு எதிரடை வளர எதிரிடை வளர்க்க பொறுக்க முடியாத நட்சத்திர அதிபதி. உங்களை வள உங்களை வளர்றதை பொறுக்க முடியாத நட்சத்திர அதிபதி. நட்சத்திரமும் நட்சத்திர அதிபதியும் புரிஞ்சுக்குங்க. புரியலைன்னா தொடர்பு கொண்டுக்குங்க. தங்கள் வளர்ச்சி ஒரு மாபெரும் தடையாக இருக்கிறது. உத்திராடம் சூரியன் சனி வில்லன். அதுக்கடுத்து திருவோணம் சனி மிகப்பெரிய வில்லன். வில்லனுக்கு வில்லன் பாஸ். அது அது வில்லனுக்கு வில்லன் பாசு. பாசனையாரு நம்பியாரு, பாசனையாரு பிரகாசராசன் சொல்றாங்கல்ல, அப்படிப்பட்ட வில்லனுக்கு சந்திரனும் சனி. அதனாலதான் சுவாமிஜி மகர லக்கணம் மகர ராசி, கடக லக்கணம் கடக ராசியை ஒருபோதும் பொருத்தத்தில் சேர்ப்பதில்லை. தயவு செய்து சேர்க்காதீங்க. அனுபவத்துல சொல்லக்கூடியது, ஆன்மீகத்துல சொல்றதில்ல, அனுபவத்துல பட்டு பட்டு சொல்ல வேண்டியது. அடுத்து அவிட்டம் சொல்ல வேண்டியது இல்லை, சொல்ல வேண்டியது இல்லை. செவ்வாய் சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதனாலதான் எத்தனை வீட்டுக்கு எத்தனை ஏழரை எத்தனை பாவத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு விட மகர ராசி கடுமையாக அது பாதிக்கக்கூடியது. பக்கத்துல சொன்னாங்க, சுவாமிஜி என்ன நீங்க மகர ராசிக்கு, என் ஃப்ரெண்டு வந்தாரு சிவில் இன்ஜினியர், மகர ராசிக்கு தோப்பு தாங்கு தோப்பு அது என்னது தாப்பு கயிறு போட்டதுக்கு ரெடியா இருங்க அப்படின்னு சொன்னது மாதிரி சொல்லி என்னை திட்டினாருனாரு. ஆனா கடைசியில சாமி சொன்னதுதான் நடந்துச்சுன்னு அதையும் சொன்னார். ஏன்? இதுக்கு காரணம் நட்சத்திர அதிபதி மிக மோசமானவங்க உங்க ராசிக்கு. அப்ப உத்திராடம் முந்தைய ராசி தனுசு ராசியில என்ன சொன்னோம்? முந்தைய உத்திராடத்துக்கு நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக உத்திராட நட்சத்திரத்துக்கு வேண்டிய சிவன் கோயிலில் நீங்க பூஜை பண்ணிக்கோங்க. அடுத்து திருவோணம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் செங்கோல் பூஜை அங்கே சிறப்பு. திண்டுக்கல் அருகே உள்ள தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் செங்கோல் பூஜை சிறப்பு. உங்க ஜென்ம நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அன்று போய் சிறப்பு வழிபாடு ஒரு நைட்டு இருந்து ஒரு நைட்டு இருந்து அங்கே சிறப்பு வழிபாடு ஹோமத்துல யாகத்துல செய்து கொண்டு வந்தால் நினைத்த காரியம் நடக்கும். நம்பர். அப்புறம் பட்டம் கோவிலுக்கு சிறப்பு பூஜை செய்து, அதாவது அந்த அந்த உபயதாருக்கு பட்டம் கட்டுவாங்க. அந்த பட்டம் கட்டி கோயிலை வளாகம் வந்து சுத்தி அங்கே அம்பாள் முன்னாடி வந்து உட்காந்து நம்ம ஜெபம் பண்ண வேண்டும், வழிபட வேண்டும். அப்படி செஞ்சா அந்த நினைத்த காரியங்கள் நடக்கும். அதான் பட்டம் கட்டுறதுங்க. பட்டம் கட்டி கோவில் வளாகத்துல பிரதர்சனம் பண்ணி வரணும், அது சிறப்பு. அதை விட சிறப்பு என்ன தெரியுங்களா? கண்டிப்பாக எல்லா கோயில்களையும் நவக்கிரகங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கும், பிக்சட் டெபாசிட் பண்ணியிருக்கும். சூரியன்னா சூரியன் அந்த இடத்துல தான் இருக்கும்.
ஆனா தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன்ல சூரியன் இப்ப எங்க இருக்குது? இப்ப என்ன மாசம் பிறக்குது? கார்த்திகை மாசம்னா அது கார்த்திகை மாசத்துல எங்க இருக்கும்? விருச்சகத்துல இருக்கும். நவகிரகங்கள்ல விருச்சகத்துல சூரியன் இருக்கும், நடுவு இருக்காது, விருச்சகத்துல சூரியன் இருக்கும். விளங்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி சுக்கிரனும் புதனும் எங்க இருக்குது? விருச்சகத்துல இருக்குது. சூரியனும் செவ்வாய் எங்குது? தனுசுல இருக்குது. அந்த மாதிரி நவகிரகங்கள் அந்தந்த இடத்துல அப் டு டேட்ல இருக்கக்கூடிய மிக சிறப்பான தலம் தெத்துப்பட்டு ராஜகாளியம்மன். அப் டு டேட்ல இருக்கும். இன்னைக்கு என்ன கரண்ட்ல நவகிரகங்கள் எங்க மாறுபட்டு இருக்குதோ, movable, there is called movable. அப்படி இருக்கக்கூடிய மிக சிறப்பான தலம் தெத்துப்பட்டு ராஜகாளியம்மன். அவிட்டம் கொடுமுடி சொல்ல வேண்டியதே இல்லை உங்களுக்கு. கொடுமுடி, கொடுன்னு என்ன? முடி, மலை, கொடுமுடி, மலை சிகரம் இல்லைங்களா? மலைன்னு சிகரம், அதான் கொடுக்கிறது, நமக்கு எல்லாமே கொடுக்கிறது. பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல ரொம்ப முக்கியமான ஸ்தலம். அதாவது அகத்திய முனிவருக்கு எல்லாரும் போய் சாமி கும்பிட்றாங்க, எல்லாரும் கல்யாணத்தை பார்க்குறாங்க. மேலே வசந்து இங்கே தாழ்ந்துருது. முனிவர் அகத்தியரை நீ போய் அங்கே போய் இரு, நான் உங்களுக்கு காட்சி கொடுக்குங்கிறாரு. அகத்தியரோடு சேர்ந்து பிரம்மனுக்கும் காட்சி கொடுக்குறார், பெருமாளுக்கும் காட்சி கொடுக்குறார். இதை விட மிகப்பெரிய சிறப்பான தலம் வன்னி மரம். மூவாயிரம், கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன்னிலிருந்து இன்று வரை அந்த பீடமெல்லாம் போட்டு அந்த க பந்தக்கால் போடுறது மாதிரி போட்டு சப்போர்ட் பண்ணி நல்ல தூண்களில் கப்பல் தூணில் சப்போர்ட் பண்ணி அந்த வன்னி மரத்தை வளர்க்குறாங்க. அதுக்குள்ள பிரம்மன் இருக்கிறார். மிக சிறப்பான தலம், சனீஸ்வருக்கு உகந்த தலம். இதெல்லாம் விட பஞ்சபூதத்துல என் அன்னை உமையவள் கங்கையாக இருக்கக்கூடிய காவேரி தாய் மேற்கே இருந்து கிழக்கே பாய்ந்து, கிழக்கே இருந்து தெற்கே முகமாக தொடர்ந்து, தெற்கே இருந்து வடக்காக வந்து வலம் புரிந்து அங்கே வடக்காக இருக்கக்கூடிய எம்பெருமான் அங்கே நெரூர், அங்கே நெரூர்ல யோகி ஒரு நெரூர்ல யோகி இருக்கிறார். அந்த யோகினியை தவழ்ந்து அவருக்கு வேண்டுதல் பண்ணி அவருக்கு வணங்கப்பெற்று மறுபடியும் கிழக்கு வந்துடுது, மறுபடியும் கிழக்க வந்து போகின்றது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய காவிரி ஆறு சிறப்பு பெற்ற தலம்தான் கொடுமுடி. கொடுமுடி மகுடீஸ்வரர். ஒரு தடவை அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்து தவிட்டு பண்ணுங்கிறது வேற, ஒரு தடவை நீங்க போயிட்டு வாங்க, மிக சிறப்பா இருக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல, ரைட்டுங்களா? அப்போ மொத்தத்துல உங்களுக்கு Dhanusu rasi மகரத்துக்கு மகரத்துக்கு கண்டிப்பா நாற்பது பர்சன்ட் உண்டுங்க. உங்க ராசிக்கு நாற்பது பர்சன்ட் உங்க மகத்தானது நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு உண்டு. அதுல மாற்று கருத்து அல்ல. நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். எல்லா பிரச்சனைக்கும், ஏன்னா பாதசனி பாதசனி முடிஞ்சிருச்சு உங்களுக்கு, பாதசனி முடிய போகுது. கவலையே படாதீங்க, கவலையே படாதீங்க.